வரதராஜனை பற்றி தான் நாங்கள் எடுக்கிறோம். சரி, நீ முகுந்த் வரதராஜனை பற்றி எடு, வேணாம்னு சொல்ல. முகுந்த் வரதராஜன் வந்து அங்கே துப்பாக்கி சண்டை நடந்துருக்கும்போது பொண்டாட்டிக்கிட்ட டூயட் பண்ணாரான். ஒரு இரவு முழுக்க வீடியோவில் பேசிக்குவாங்க.
ஆமா, பார்த்தோம்.
அதாவது மனைவி தூங்குறத கணவன் வந்து ரசித்து பார்த்துருப்பார், கணவன் தூங்குறத மனைவி எழுந்து எழுந்து ரசித்து பார்ப்பார்.
ம்.
அப்படி இருந்தால் முகுந்த் இல்லை, யாரும் தான் சாக வேண்டியதுதான். நீங்கள் அப்படி காஷ்மீரை பற்றி எடுக்கணும்னு சொன்னால் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே எடுக்கணும். நாங்கள் ப்ளஸ் மட்டும்தான் எடுத்து மக்கள் மத்தியில் கொடுக்கணும்னா அதுதான் இஸ்லாமிய எதிர்ப்பு வன்மம்ன்றது. அது கமலஹாசன் வந்து அவன் வந்து ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்து அதை பண்ணிட்டு வரான்.
ம்.
ஸோ இந்த படத்துலேயும் அதை வந்து சிவகார்த்திகேயனை வச்சு அவன் வந்து ட்ரையல் பார்த்துருக்கான். அயோக்கிய பையன் தான் கமலஹாசன். நீ இவ்வளோ எடுக்கிற நாய் நீ, நான் என்ன சொல்கிறேன், போ மணிப்பூரை பற்றி எடு, மிசோரத்தை பற்றி எடு, நாகாலாந்தை பற்றி எடு, அருணாச்சல பிரதேசத்தை பற்றி ஏறா போய் எடுக்கிறதுக்கு கமலஹாசன் தெம்பு இருக்கா, திறனி இருக்கா? இப்போ முஸ்லீமுக்கு எதிராக கொண்டு வந்தேன்னு சொன்னால் சென்சார் போர்டு ஓகே பண்ணுவாங்க, நமக்கும் நல்ல சில்லறை கிடைக்கும். அதில் என்னென்னா ஒரு லவ்ஸ் கொண்டு வந்து நீ வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வீட்டில் உட்காந்துட்ட, அந்த ரெண்டு சமூகமும் மோதிக்கிட்டு சாகட்டும். கமலஹாசனுடைய திட்டமே அப்படிதான். நம்ம இப்படி எடுப்போம், விட்டுடுவோம், அமைதியாக போய் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலில் எதனா ஒரு பொண்ணுங்க கூட கூத்தடிச்சிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருப்போம்.
ம். ம்.
அவன் எதுனா பண்ணிட்டு கிடக்கட்டும், எவனாவது எதிர்க்கட்டும், எவனா இது பண்ணட்டும். நமக்கு சல்லி வந்துச்சா 300 கோடி 400 கோடி 500 கோடி, அதை வச்சு இன்னொரு பொண்டாட்டி கட்டுவோம், அவளை விட்டு போவோம். அப்படி இருக்கும்போது இவனுங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு யாரையும் பலி கொடுப்பானுங்க. அந்த பலியை முஸ்லீம்கள் மீது போடுவானுங்க. அதுக்கு இந்த மாமா வேலை செய்கிறவன் தான் இந்த உத்தம வில்லன், உலக நாயகனா, பொறுக்கி நாயகன். அவனால உலக நாயகன், பொறுக்கிக்கு நாயகன் அவன் தான்.
ம்.
அவனுக்கு கூட அந்த பட்டம் கொடுப்பான். இந்த நாயுடைய, அதுவும் குறிப்பாக இந்த நாய் இருக்கான கமலஹாசன், அவனெல்லாம் நான் நேரில் பார்த்தா செருப்பை கட்டின்னு அடிப்பேன்.
ஏன் இவ்வளோ வன்மம் அவர் மேல?
இல்லை வன்மை இல்லை, ஏன் அதை விட வேற எதுனா உன் வாழ்க்கை வரலாறு எடு. நீ கௌதமி கூட எப்படி வாழ்ந்த, திருமணம் கடந்த உறவு, கௌதமி கூட வாழ்ந்துக்கிட்டே அவன் பொண்ணை கௌதமி பொண்ணுக்கிட்ட எப்படி கை வச்ச, அதுக்கப்புறம் என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம், கமலஹாசன் எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டு வந்தால அதை பற்றி ஒரு வாழ்க்கை வரலாறு படமாயிடு.
ம்.
அல்லது உன்னுடைய முன்னாள் மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சால அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா, அப்புறம் ரெண்டாவது மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சால அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா, இதெல்லாம் வாழ்க்கை வரலாறு எடுறா, நல்லா இன்னும் சுவாரஸ்யமாக போகும், நல்லா சல்லி கிடைக்கும். அதை எடுத்து ஒரு சமூகத்தை பற்றி ஏன் வன்மமாக எடுக்கிற?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம். அண்ணா, Amaran படம் தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
வாங்க.
இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து அந்த Amaran படத்துக்கு எதிராக போராடுறீங்க. நேற்றைய தினத்துல 2 வாலிபர்கள் சேர்ந்து பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க திரையரங்குல. இதை எப்படி பாக்குறீங்க? என்ன Amaran படம் பேசுது?
பெட்ரோல் குண்டு வீசணுன்றதெல்லாம் சரியான ஒரு அரசியல் இல்லை.
ம்.
அது தவறுன்னும் போது எதிர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை.
ம்.
நீங்கள் வந்து ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை வந்து அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தரப்புக்கு எதிராகவும் ஒரு தரப்புக்கு ஆதரவும் எடுத்து அந்த படத்தை வந்து ஏதோ அது ஒரு மிகப்பெரிய தேசபக்தி படம் மாரி ஒரு பிம்பத்தை ஏன் ஏற்படுத்துறீங்க அப்படின்றத இது ஒரு கேள்வி.
ம்.
நீங்கள் அப்படி காஷ்மீரை பற்றி எடுக்கணும்னு சொன்னால் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே எடுக்கணும்.
ம்.
நாங்கள் ப்ளஸ் மட்டும்தான் எடுத்து மக்கள் மத்தியில் கொடுப்போம்னா அதுதான் இஸ்லாமிய எதிர்ப்பு வன்மம்ன்றது. அது கமலஹாசன் வந்து அவன் வந்து ஆரம்பத்திலேருந்து தொடர்ந்து அதை பண்ணிட்டு வரான்.
ம். ம்.
இப்போ இந்த படத்துலேயும் அதை வந்து சிவகார்த்திகேயனை வச்சு அவன் வந்து ட்ரையல் பார்த்துருக்கான்.
ம்.
அதுக்கு தமிழக முதல்வர் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு ப்ரொமோட் பண்ணது, அதேமாதிரி தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பார்த்துட்டு ப்ரொமோட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இவங்கெல்லாம் எப்படி தேர்தல் நேரத்தில் மட்டும் இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியில் முதன்மையாக கருதுதோம், தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய இது பிஜேபியோட மோசமாக இருக்குதுன்றது இது மூலிமா நல்லாவே தெரியுது.
ம்.
அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் ரெண்டாவது, அந்த படத்தில் என்ன அப்படி வன்மம் இருக்குது? தீவிரவாதிகளை தீவிரவாதிகளை தானே காட்ட முடியும் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், தீவிரவாதிகளை தீவிரவாதியாகவே காட்டுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் அந்த தீவிரவாதத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? முழு அரசியல் காஷ்மீரை பற்றி எடுக்கணும்னு சொன்னால் சாதாரணமானது இல்லை.
ம்.
காஷ்மீர் அது முழு இதுவும் எடுக்கணும். எடுக்காமல் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஒரு பக்கத்தை எடுத்து இன்னொரு பக்கத்தை மண்ணு தோண்டி புதைக்கிறது என்பது எப்படி? ஏற்கனவே கமலஹாசன் வந்து அப்படி தான் பண்ணான். அந்த விஸ்வரூபம், உன்னை போல் ஒருவன், இது படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம்களை டெரரிஸ்ட் மாரி காட்டினான்.
ம்.
இத்தனைக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற சர்வதேச நாடுகள் வந்து போரிடும் போது குழந்தைகளையும் பெண்களையும் கொல்றது இல்லைன்னு இவன் சொன்னான்.
ம்.
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்களையும் குழந்தைகளையும் இதே காசாவில் வந்து கொன்னுட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் கமலஹாசனுக்கு தெரியாதா?
ம்.
எல்லாமே தெரியும். இருந்தாலும் இவன் பார்ப்பன நாய், யூத நாய்க்கு ஆதரவாக அந்த திரைப்படங்களை, தமிழ் திரைப்படங்களை ஒரு மாதிரியாக கொண்டு வரான். கேட்டால் என்ன பண்ணுவான், முகமுடி வச்சுக்குவான் 2-3. நான் நாத்திகவாதின்னுவான், நான் வந்து கம்யூனிஸ்ட்வாதின்னுவான், என் பேர் அஹாசன் பாருங்கள், அஹாசன் வந்து ஒரு முஸ்லீம் பேருன்னுவான் அப்படின்னு காட்டிட்டு அவன் அவனுடைய இனத்துக்கு ஆக செயல்படக்கூடிய ஒரு அயோக்கிய பேர் தான் கமலஹாசன்.
ம். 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 ம்.
அந்த அடிப்படையில் தான் Amaran படம். நீ Amaran படம் எடுத்த சரி, அந்த காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து முகுந்த் வரதராஜனை பற்றி தான் நாங்கள் எடுக்கிறோம். சரி, நீ முகுந்த் வரதராஜனை பற்றி எடு, வேணாம்னு சொல்ல. முகுந்த் வரதராஜன் வந்து அங்கே துப்பாக்கி சண்டை நடந்துருக்கும்போது பொண்டாட்டிக்கிட்ட டூயட் பண்ணாரா
ம். இல்ல, அதெல்லாம் இயல்பா இருக்கலாம்ல.
சொல்லு?
ஒரு ராணுவ வீரர்னா வந்து போர்க்களத்திலே தான் இருக்கணும்னு இல்லைல்ல, குடும்பத்தோடயும்.
இல்லை, எப்படின்னா இராணுவ வீரர்னா போர்க்களத்திலே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தை டைம் இப்போ ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிறது நியாயமான கருத்து தான். பட் இதில் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு இரவு முழுக்க வீடியோவில் பேசிக்குவாங்க.
ம். ம்.
ஆமா, பார்த்தோம்.
அதாவது மனைவி தூங்குறத கணவன் வந்து ரசித்து பார்த்துருப்பார், கணவன் தூங்குறத மனைவி எழுந்து எழுந்து ரசித்து பார்ப்பார். எப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து கணவன் மனைவியை வாழ்கிறோம், அவன் ஒன்றாவே இருக்கோம் பார்த்துங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் காட்டியிருக்கீங்க.
மிகைப்படுத்தி தான் எடுத்திருக்காங்க. ம்.
அப்படி இருந்தால் முகுந்த் இல்லை, யாரும் தான் சாக வேண்டியதுதான். நீ என்ன சொல்கிற, நீ முள்ளு மலை நடக்கிறீங்க, நீங்கள் போயிருக்கிற இடம் காஷ்மீர், அங்கே வந்து தீவிரவாதி வேட்டை இடத்துக்கு போயிருக்கீங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த நேரத்தில் இந்த மாதிரி லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது இதெல்லாம் வந்து நிஜத்தில் நடந்ததா இது? அப்போ நிஜ கதைன்னு சொல்லி நீ கற்பனைன்னு சொல்லி போட்டுன்னா நம்ம கவலை இல்லை.
ம். ம்.
ஆனால் நீ நிஜ கதைன்னு போட்டுட்டு ஏன் இப்படி வந்து கன்றாவி, அதாவது ஒரு பக்கமாக வந்து அது எப்படின்னு சொன்னால் அந்த தீவிரவாதியை பிடிக்க போகிறான் முகுந்த் வரதராஜன், அப்போ அந்த மக்களே கல்லால் அடித்து அந்த அவனை காப்பாற்றி கூப்பிட்டு போயிடுவாங்களாம். அப்போ இதெல்லாம் வந்து எப்படி சாதாரணமாக
ம். இல்ல, இதெல்லாம் நிறைய நம்ம நடந்ததை கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம்ல. அது நமக்கு தான் அவங்க தீவிரவாதி இயக்க தலைவர்னு பேசுறோம். ஆனா அவங்க வந்து அந்த தேசிய மக்களுடைய தலைவராக தானே அவங்க பார்ப்பாங்க. அந்த தேசிய மக்களுடைய தலைவரை வந்து ஒருத்தவங்க கைது பண்ண வராங்கன்னா, இல்ல தாக்குதல் பண்ண வராங்கன்னா, அந்த மக்கள் ஆதரவா நிக்கிறதெல்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோமே.
இல்லை? நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் தம்பி.
ம்.
பட் நீ அந்த திரையில் அப்படி காட்டும் போது என்ன ஆயிடுன்னு சொன்னால், ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் இராணுவத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு சித்தாந்தத்தை நீ கட்டமைக்கிற.
ம். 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 புரியுது, புரியுது, புரியுது.
இதுதான் கமலஹாசனுடைய வன்மம்ன்ற நான், புரியுதுங்களா?
ம்.
இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இராணுவத்துக்கு தகவல் சொல்கிற மாதிரி ஒரு கேரக்டரை கொண்டு வந்து அவன் வந்து தகவல் சொல்லும் பொழுது வந்து சொல்கிறது அவனை பிடிச்சி அவனை வந்து யார் கொல்றதுன்னா நீ நானும் சின்ன சின்ன பசங்க குழந்தைங்க கத்தியை தூக்கி நான் கொல்றேன் நீ கொல்றேன்.
புரியுது. ம். ம். ஆமா.
அப்போ இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் இவங்க பாருங்கள் இப்படியெல்லாம் வந்து குழந்தைங்களை பெண்களை ஒட்டுமொத்த இந்த சமூகமே தீவிரவாதத்துக்கு ஆதரவானது, இராணுவத்துக்கு எதிராக மாதிரி ஒரு கட்டமைப்பு நீ வந்து கொண்டு வர இல்லை.
ம்.
நீ இவ்வளோ எடுக்கிற நாய் நீ, நான் என்ன சொல்கிறேன், போ மணிப்பூரை பற்றி எடு, மிசோரத்தை பற்றி எடு, நாகாலாந்தை பற்றி எடு, அருணாச்சல பிரதேசத்தை பற்றி ஏறா போய் எடுக்கிறதுக்கு கமலஹாசன் தெம்பு இருக்கா, திறனி இருக்கா?
ம். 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 ம்.
அருணாச்சல பிரதேசம் இந்தியாவினுடைய ஒரு பகுதி இல்லை, இது என் நாட்டினுடைய ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லி சீனா இன்ன வரையும் சொல்லிட்டு வரான். அவனை எதிர்த்து பேசுறதுக்கு இந்த பிஜேபிக்கு தான் அருகதை இல்லைன்னு சொன்னால் இந்த திரைப்பட நாய்களுக்கு கூட அந்த மாதிரி படங்களை எடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு வரதுக்கு முடியலையே.
ம்.
ஏதோ ஒட்டுமொத்த இராணுவத்துக்கும் பாகிஸ்தானால் தான் ஆபத்து, காஷ்மீரால் தான் ஆபத்துன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறீங்க.
ம்.
சீனாவால் ஆபத்து இல்லையா?
ம்.
அருணாச்சல பிரதேச இது இல்லையா? நாகாலாந்தெல்லாம் போனீங்கன்னா இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு 1000 கோடி ரூபாய் நாகாலாந்துக்கு ஒதுக்கிச்சுன்னா 500 கோடி ரூபாய் போராளிகள், அந்த அதான் இவனுடைய பாஷையில தீவிரவாதிகளோட நம்ம போராளின்னு சொல்லுவோம், போராளி குழு பிடிங்கின்னு போயிடுது.
ம்.
ஒரு செக் போஸ்ட் இருந்தால் கவர்மெண்ட் செக் போஸ்ட் இருக்குது, இன்னொரு செக் போஸ்ட் அவங்க வச்சுருக்காங்க.
ம்.
அதை இவனுங்களால எதிர்த்து பிடுங்கி அதை ஒழிக்க முடியல இவனுங்க.
ம்.
ஒட்டுமொத்த இராணுவத்தையும் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் காஷ்மீரில் இது போய் இறக்கி, அங்கே காஷ்மீரில் வந்து இப்போ சமீபத்தில் வந்து பிரிட்டனை சேர்ந்த ஒருத்தன் வந்து ஐநாவில் சொல்லும்போது என்ன சொல்கிறான், ஆயிரக்கணக்கான பெண்கள் இந்திய இராணுவத்தால் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், குழந்தைங்க இப்படி கொன்று இருக்காங்க, வயது முதிர்ந்தவர்கள் கொல்லப்பட்டாங்க, இதுக்கெல்லாம் நியாயமே இல்லையான்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறை அழுகிறானா இல்லையா ஒரு ஐக்கிய.
ஆமா. ம். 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 ம்.
அதை பற்றியெல்லாம் நீ ஏன் அந்த திரைப்படத்தில் காட்சியில் காட்டலை?
ம்.
அப்போ முஸ்லீமுக்கு எதிராக கொண்டு வந்தேன்னு சொன்னால் சென்சார் போர்டு ஓகே பண்ணுவாங்க, நமக்கும் நல்ல சில்லறை கிடைக்கும். அதில் என்னென்னா ஒரு லவ்ஸு
ம்.
கொண்டு வந்து நீ வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வீட்டில் உட்காந்துட்ட, அந்த ரெண்டு சமூகமும் மோதிக்கிட்டு சாகட்டும், புரியுதா?
ம்.
இப்படி தானே. இதுக்கு வந்து தமிழக அரசு, திமுக அரசே வந்து கமலஹாசனுக்கு துணை போகிறதெல்லாம் வந்து லாஜிக்கை ஏற்றுக்க முடியாது.
ம்.
இன்றைக்கி வந்து பெட்ரோல் பம்ப் போட்டதுன்னு சொன்னால் அது போட்டு இருக்கக்கூடாது, அது போட்ட இது தவறு, அது தவறான ஒரு செயல். சின்ன பசங்க இல்லை, நான் யார் செஞ்சாலும் தவறு தான்.
அது யாரு செஞ்சதால தவறுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சின்ன பசங்க அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
இவனுங்க பண்ணக்கூடிய அந்த வன்மம், இவனுங்க இதுதான் கமலஹாசனுடைய திட்டமே அப்படிதான். நம்ம இப்படி எடுப்போம், விட்டுடுவோம், அமைதியாக போய் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலில் எதனா ஒரு பொண்ணுங்க கூட கூத்தடிச்சிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருப்போம்.
ம். ம்.
அவன் எதுனா பண்ணிட்டு கிடக்கட்டும், புரியுதுங்களா?
ம்.
எவனாவது எதிர்க்கட்டும், எவனாவது இது பண்ணட்டும், நமக்கு சல்லி வந்துச்சா 300 கோடி 400 கோடி 500 கோடி, அதை வச்சு இன்னொரு பொண்டாட்டி கட்டுவோம், அவளை விட்டு போவோம், இன்னொரு பொண்ணு.
இஸ்லாமியர்களை தூண்டும் விதமா கமலஹாசன் செய்யறாரு இந்த வேலைகளெல்லாம்.
ஆமாம், 100% அதுதான் கமலஹாசன் தூண்டுற வேலை தான். நீ இவ்வளோ பண்ணுற புல்வாமா தாக்குதல் நடந்ததா இல்லையா தம்பி? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
புல்வாமா தாக்குதலை பற்றி ஒருத்தர் படம் எடுக்கணும்னா எப்படி எடுப்பான்?
ம்.
புல்வாமா காஷ்மீரில் இருக்குது, புல்வாமா மாவட்டத்தில் வந்து ஒரு இராணுவ தாக்குதல், 40 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க.
ம்.
தாக்குனது முஸ்லீம்கள் தான் தாக்குனாங்க, ஏன்னா அங்கே முஸ்லீம் தான் இருக்காங்க இல்லையா, தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லுவீங்க.
ம். ம்.
அதே புல்வாமா தாக்குதலை பற்றி முன்னாள் காஷ்மீருடைய ஆளுநர் சத்யபால் சிங் மாலிக் என்ன சொல்கிறாரு?
ம்.
காஷ்மீர் தாக்குதலுக்கு முழு மூல காரணம் சாட்சாத் மோடி தான் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறாரா இல்லையா?
ம். சொல்றாரு.
இந்த வரையிலும் எத்தனை வீடியோக்கள் வெளியிட்டிருக்காரு அவர்.
ம்.
அதை சத்யபால் சிங் மாலிக் சொல்கிறாரு. இன்னொன்று, அர்ணாப் கோஸ்வாமியை கைது பண்ணும்போது மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு அவர்கிட்ட இந்த செல்ஃபோனை சர்ச் பண்ணும்போது அர்ணாப் கோஸ்வாமியும் முன்னாள் அதாவது பாபா அணு ஆராய்ச்சி மையத்தினுடைய முன்னாள் தலைவர் குப்தாவும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட கலந்துரையாடல் கைப்பற்றப்பட்டாங்க.
ம்.
அது என்னாச்சு, அந்த புல்வாமா தாக்குதலுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
ம்.
ஒரு சம்பவம் நடக்கும் போது என்ன சம்பவம் இருந்துச்சு, அமைதியாக இருங்க.
ம்.
அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பாகிஸ்தான் மீது ஒரு அட்டாக்கு, அதுக்கப்புறம் ஜி அமோக வெற்றி அப்படின்ற அந்த கலந்துரையாடல் இருக்குது.
ம். ம்.
அதை எப்போ பிடிக்கிறாங்க? புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு அவனை கைது பண்ணும்போது அந்த ரகசிய தகவல் கிடைக்குது. அப்போ புல்வாமா தாக்குதலை திட்டமிட்டு பாஜக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நடத்திய ஒரு நாடகம் இல்லை, ஒரு மிகப்பெரிய படுகொலை இல்லையா அது.
நாடகம்னு சொல்றீங்க. ம். ம்.
அப்போ சத்யபால் சிங் மாலிக் சொல்கிறதையும் அல்லது அர்ணாப் கோஸ்வாமி இது வாட்ஸ்அப்லேருந்து எடுத்ததையும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒப்பிட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கா இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ அதே மாதிரி கமலஹாசனாலே ஒரு படம் எடுக்க முடியுமா?
ம்.
ஆனால் முதல்ல சொன்னாங்க பார்த்தீங்களா, புல்வாமா தாக்குதல் 40 இராணுவ வீரர்கள், அதை வச்சு வேணா இவன் எடுப்பான்.
ம்.
முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதி காட்டுறாங்க. ஆனால் ரெண்டாவது சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது பாஜக இது
ம். ம்.
திட்டமிட்டு ஆட்சி அதிகாரத்தை 2019 அதே மாதிரி நடந்ததா இல்லையா? பாகிஸ்தான் மீது அட்டாக் பண்ணாங்களா இல்லையா?
ம். ம்.
அதை வச்சு 2019 பிரதமர் மோடி அமோக வெற்றி பெற்றாரா இல்லையா?
பெற்றார், பெற்றார்.
தனிப்பெரும் பெண்மனம் பெற்றாரா இல்லையா?
ம்.
அப்படிங்கும்போது இவனுங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு யாரையும் பலி கொடுப்பானுங்க. அந்த பலியை முஸ்லீம்கள் மீது போடுவானுங்க.
ம்.
அதுக்கு இந்த மாமா வேலை செய்கிறவன் தான் இந்த உத்தம வில்லன், உலக நாயகனா, பொறுக்கி நாயகன்.
கமலஹாசன்.
அவனால உலக நாயகன், பொறுக்கிக்கு நாயகன் அவன் தான்.
ம்.
அவனுக்கு கூட அந்த பட்டம் கொடுக்கணும்.
தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரியான படங்கள் வந்து இப்ப சமீப காலங்கள்ல வந்துட்டு இருக்கு. காஷ்மீர் ஃபைல்ஸா இருக்கட்டும், ஃபேமிலி மேன் 1, 2வா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு இராணுவத்தை மையப்படுத்தி கதை எடுக்கணும்னாலே அவங்க வந்து இஸ்லாமிய அமைப்புகளை தான் குறி வைக்கிறாங்க.
இல்லை இல்லைங்க, அது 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 அவனுங்க என்னன்னு சொன்னீங்கன்னா, அவனுங்க இராணுவம் தீவிரவாதின்னு சொன்னால் முஸ்லீம் தான் கொண்டு வருவானுங்க.
ம். ம்.
ஏன் இதே இராணுவம் வந்து மற்ற மற்ற மாநிலங்களில் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்றது அவனுங்களுக்கு தெரியாது இல்லை, தெரியும்.
ம்.
அதை பற்றி எடுக்க மாட்டானுங்க படம். அதை பற்றி எடுத்தால் படம் ஓட வைக்க முடியாது, சென்சாரும் ஓகே பண்ண முடியாது.
ம். ம்.
புரியுதுங்களா? இவனுங்க ரிவீட் விழும்.
ம்.
இது இழிச்சவன் யார்? முஸ்லீம் மட்டும்தான். என்ன கொஞ்சம் கத்துவானுங்க, அதிகபட்சமாக இந்த பெட்ரோல் பம்ப் கிட்ரோல் பம்ப் வீசுவானுங்க.
ம். ம்.
10-100 பேர் கைது பண்ணி உள்ளே போடுறது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் முஸ்லீம் சமூகத்தை உணர்ச்சி வசப்பட வைக்கிறதும், முஸ்லீம் சமூகத்தை வந்து ஒரு விதமான ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறது தான் இந்த நாயுடைய. அதுவும் குறிப்பாக இந்த நாய் இருக்கான கமலஹாசன், அவனெல்லாம் நான் நேரில் பார்த்தா செருப்பை கட்டின்னு அடிப்பேன் நான்.
ம். ஏன் இவ்வளோ வன்மம் அவர் மேல ஏன்?
இல்லை வன்மை இல்லை. ஏன் அதை விட வேற எதுனா உன் வாழ்க்கை வரலாறு எடு. நீ கௌதமி கூட எப்படி வாழ்ந்த, திருமணம் கடந்த உறவு, கௌதமி கூட வாழ்ந்துக்கிட்டே அவன் பொண்ணை கௌதமி பொண்ணுக்கிட்ட எப்படி கை வச்ச, அதுக்கப்புறம் என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம், கமலஹாசன் எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டு வந்தால அதை பற்றி ஒரு வாழ்க்கை வரலாறு படமாக
ம். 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 ம்.
எடுக்கலாம் இல்லையா?
ம்.
இல்லது உன்னுடைய மகள் சுருதிஹாசனை பற்றி எடு, இன்னொரு மகளை பற்றி எடு, அவங்க பம்பாயில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்க அப்படி எடு.
ம்.
அல்லது உன்னுடைய முன்னாள் மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சால அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, அப்புறம் ரெண்டாவது மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சால அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, இதெல்லாம் வாழ்க்கை வரலாறு எடுறா. நல்லா இன்னும் சுவாரஸ்யமாக போகும், நல்லா தள்ளி கிடைக்கும்.
ம்.
அதை எடுத்து ஒரு சமூகத்தை பற்றி ஏன் வன்மமாக எடுக்கிற? ஒரு தனி மனிதன் உன்னை தாக்கினா மட்டும் ஏன் இப்படி அவனை வன்மமாக இருக்கீங்கன்றீங்களே? அப்போ ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தை தாக்குறான் இல்லையா?
ம். இதே போலதான் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இன்னொருத்தர் வந்து இப்ப தேர்தல் களத்துல வந்திருக்காரு. அவர் இதே போல படங்கள் எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
யாரை எந்த நாயை சொல்கிறீங்க நீங்கள்? இந்த விஜய் நாயை சொல்கிறீங்க.
ம். ம்.
அவனால நாயின்னு தான் நான் சொல்லுவேன். நான் பணம் சம்பாதிக்கிறது முஸ்லீம் தீவிரவாதியாக காட்டுவானுங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தேர்தலில் இறங்கின அப்புறம் அரசியலில் நாங்கள் ஜனநாயகவாதி, எங்களுக்கு மும்மதமும் சம்மதம், எல்லாரும் ஒரு விதம் அப்படின்ற டைலாக்கெல்லாம் விடுவாங்க, சினிமா டைலாக்கெல்லாம் விடுவானுங்க.
ம். ம். ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் பொருளாதாரம். எவனோ சொல்லியிருப்பான் விஜய்கிட்ட, நீ என்னடா 200 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு சம்பாதிக்கிற, அரசியலுக்கு 2000 கோடி சம்பாதிக்கலாம்
ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
2000 கோடி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால அதை விட்டுட்டு இதை வந்திருக்கான்.
ம்.
இவெல்லாம் வந்து மக்களுக்காக அர்ப்பணிப்பு தன்மையோடெல்லாம் விஜய் வந்தான்னு சொன்னால் நீங்கள் வேணா நம்பலாம் தான், நான் நம்ப மாட்டேன்.
ம். நீங்க பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் seeman அவர்கள் வந்து முகுந்தன் படத்தை, முகுந்தனுடைய வரலாறு தான் அது Amaran, அதனால வந்து அதனாலதான் நான் போய் பார்த்தேன்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
இல்லை அவரு இல்லை அவருடைய புரிதலே தப்பு.
ம்.
முகிந்தனுடைய வரலாறு தான், நம்ம இல்லைன்னு சொல்ல. அந்த வரலாறு என்ற போர்வையில் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வன்மத்தை கக்கியிருக்காங்க.
ம். ம்.
நான் கேட்குறேன், முகுந்தன் மேஜராக தானே இருக்காப்புல.
ஆமா.
மேஜர் எங்கன்னா துப்பாக்கி தூக்கிட்டு களத்துக்கு போவாரா?
ம்.
இதில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து அவரே போய் காட்டில் போய் அலைஞ்சி தேடி கண்டுபிடிச்சி அவனு இதெல்லாம் வந்து லாஜிக்காகவே ஃபெயிலியராக இல்லையா?
ம்.
இது என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த விக்கிபீடியாவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, விக்கிபீடியாவில் ஒருத்தர் கதை எழுதியிருந்தான், முகுந்தன் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார்.
ஆமா. ம்.
அது எப்பவுமே பார்ப்பனர்கள் வந்து பார்ப்பனருக்கு ஆதரவாக அப்படியே கொண்டு வருவானுங்க கதை.
ம்.
அந்த கதையை வச்சு இவனுக்கு அப்படியே படமாக எடுத்துட்டானுங்க.
ம்.
அது கொஞ்சம் அந்த சாய் பல்லவி இதெல்லாம் லவ் சீன் எப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த டைட்டானிக் படம் ஓடிச்சு பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
டைட்டானிக் படம் வந்து 2000 பேருக்கு மேலே இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, வயதானவர் இருப்பாங்க, எல்லாமே அந்த தண்ணி அந்த கப்பல் முழுகும்போது தண்ணியில் அடிச்சுட்டு போவாங்க.
ம். ம்.
ஆனால் நம்ம மனசெல்லாம் அவனெல்லாம் சாவரானு போது நம்ம அது கவலை இருக்காது.
ம்.
குழந்தை சாவறதுக்கு கவலை இருக்காது, வயசானவங்க முழுகிறது கவலை இருக்காது, பெண்கள் இளம் பெண்கள் முழுகிறது கவலை இருக்காது.
ம். ம். ம்.
அந்த ஹீரோ ஹீரோயின் முழுகாமல் பாதுகாக்க முடியும், பாதுகாப்பாங்க, பழைப்பாங்களா செத்துருவாங்களா, பழைப்பாங்களா செத்துருவாங்களா நம்ம மனசு இருக்கும் பத்தியா?
ம். ம்.
அதே மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டை தான் Amaran படத்தை முஸ்லீம்களுக்கு எதிராக வன்மமாக கக்கிட்டு இவன் என்ன பண்ணிட்டான், அந்த சென்டிமெண்ட்டாக கொண்டு வந்துட்டான்.
ம். ம்.
எப்படி அந்த லவ்ஸு, அவன் நேசிக்கிற மாதிரி, அவளை அவன் நேசிக்கிற மாதிரி, அந்த குழந்தை பிறந்தது, இதெல்லாம் கொண்டு வந்துட்டு என்ன பண்ணான்னா பார்க்குறவங்க ஆடியன்ஸை வந்து எப்படின்னு சொன்னால் நல்ல படம்
ம். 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 ம்.
இதுதான். இதுதான் அது வந்து எப்படின்னு சொன்னால், இது கமல்ஹாசனுடைய வன்ம புத்தின்றாங்க.
ம். தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து சீமானே எதிர்க்கும் அளவிற்கு யாசின் மாலிக்கை கூட்டுன்னு வந்து பேசுனது நீங்க தான்.
என்ன
இன்னைக்கு நீங்க வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு Amaran போல படத்தை பார்த்துட்டு பாராட்டிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, முதல் முதல்ல பழனி பாபாவை பத்தி பேசுனது நான் தான், இன்னைக்கு எந்த தலைவராவது அதை பேச முடியுமா அப்படி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா?
இல்லை இல்லை, நானும் சொல்கிறேன், நீங்கள் பழனி பாபாவை பற்றி பேசுனது நீங்கள் தான், யாசின் மாலிக்கு தமிழ்நாட்டு கொண்டு வந்து நீங்கள் தான், எல்லாமே கரெக்டு தான். பட் இந்த படத்தை சரின்னு சொன்னீங்கன்னா நான் அவருடைய பாணியில நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம். ம். ம்.
அப்போது இந்திய இராணுவம் வந்து இலங்கைக்கு போய் இலங்கையில் வந்து அங்கே நடத்திய அட்ராசிட்டியினுடைய எதிரொலியை தானே ராஜீவ் கொல்லப்பட்டார்.
ம். ம். ம்.
அப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம். புரியுது.
இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு ஒரு முகுந்தனை நீங்கள் பாராட்டினீங்கன்னா அந்த நிகழ்வுக்கு ஒரு அகந்தன் இருந்திருப்பான் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. ம்.
இருந்திருப்பானா இல்லையா?
இருந்திருப்பாங்க.
அப்போ அதை seeman வரவேற்கிறாரா அப்படின்ற கேள்வி தான் நம்ம வைக்கணும்.
ம்.
அதனால் இதை வந்து நம்ம அவர் வந்து என்னன்னா இவனுங்க என்ன பண்ணா, கமலஹாசன் திறமையாக பண்ணான். ஃபஸ்ட்டு முதல்வர் கூட்டம் போனாங்க, பார்த்துட்டு சூப்பராக இருக்கு படம், இதுமாரி படமே இல்லை, இதுமாரி படம் தான் முக்கியம் அப்படின்ட்டு வந்துட்டார்.
ம்.
ரெண்டாவது எதிர்கட்சி தலைவர், எல்லா அரசியல் கட்சி தலைவர் கமலஹாசன் வந்து அதை சொல்லுவார் அப்படின்போது எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது சீமானையும் கூப்பிட்டு போய் பார்க்க வச்சுட்டாங்க. இவர் நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னா எதனா சொல்லுவாங்கன்றது நல்லா இருக்கான்னு. அப்போ தான் நம்ம தோழர் சவுக்கு சங்கர் தான் சொன்னாப்புல, தோழர் நான் படம் பார்த்தேன் தோழர், அது முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு எதிராக தான் இருக்குது.
ம். ம்.
பட் இவனுங்க எல்லாம் வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஏன் சொல்கிறானுங்கன்னா, நல்லா இல்லைன்னு சொன்னான் நம்ம எங்கே தேச துரோகின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்றதுக்காகவே எல்லாருமே வெளியே வந்து மீடியாவில் நின்று சூப்பராக இருக்குது படம் சூப்பராக இருக்குன்ட்டு வரானுங்க தோழர், வேறு எதுவும் இல்லை சப்ஜெக்ட் அப்படின்னாரு.
ம். <laughs> ம். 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 இல்லண்ணா, நானும் படம் பார்த்தேன். அந்த படம் முழுக்க வந்து இஸ்லாமிய இயக்கங்களை ஏதோ வந்து தப்பாவே காட்டுறா போலதான் இருந்தது. அதனால நம்மளுமே அந்த படம் பார்த்துட்டு ஒரு வெறுப்பா தான் வெளியே வந்தோம். ஆனா எல்லா தலைவர்களுமே சொன்னது சரி ஏத்துக்கலாம். ஆனா அண்ணன் seeman அவர்கள் இதை சொன்னது தமிழ் தேசியவாதிகளால ஏத்துக்கவே முடியல. நிறைய பேர் இறங்கி விமர்சனம் பண்ணாங்க. படம் பார்த்துட்டு அமைதியா கூட கடந்து போயிருக்கலாமே, ஏன் இந்த வாதத்தை அவர் வைக்கணும்? இது வந்து இவ்வளவு இஸ்லாமியர்களுக்காக போராடி இருக்காரு, பேசியிருக்காரு. இந்த நேரத்துல இந்த ஒரு சொல் வந்து நமக்கு அது பயன்படாதா, அது மக்களுக்கு மத்தவங்களுக்கு பயன்படாதா அப்படின்லாம் பேசுறாங்க.
இல்லை அதுதான் சொல்கிறேன், அவர் போய் பார்த்தாரு, பார்த்துட்டு நல்லா இருக்குன்ட்டாரு. பட் இவ்வளோ விமர்சனம் வரும்னு அவர் பார்க்கல, ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து அவர் அந்த படத்தை ஆழமாக பார்க்காம அந்த காதல் வயத்துக்கு இவரும் மயங்கி அந்த லவ்ஸுக்கு அந்த மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணிட்டாரா அப்படின்றது தான் தெரியுது.
ம். ம்.
அதன் பிறகு எதிர்ப்பு வரும்போது அதை சுதாரிச்சுக்கிட்டு ஏதோ பதில் சொல்கிறாரு.
ம்.
அப்படி தான் நம்ம என்னுடைய பார்வையில் சீமானை நான் பார்க்குறேன்.
ம்.
முதல்வரும் சரி, ஏன் இதில் காங்கிரஸ் கட்சி தலைவர் இவர் இருக்கார் இல்லைங்களா, நம்ம செல்வ பெருந்தகை, வரி விலக்கே கொடுக்கணும்னு பேசிட்டு வந்தார் இல்லையா இந்த Amaran படத்துக்கு.
ம். எதுக்கு இது Amaran படத்துக்கு? ம்.
தமிழக அரசு உடனே வரி விலக்கு பண்ணணும், இது போன்ற ஒரு சிறந்த படம் இல்லை அப்படின்ட்டு வந்துட்டார்.
ம். எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக படம் எடுத்தா இவங்க வந்து வரி விலக்கு கொடுக்கணும்?
ஏங்க அவ்வளோ ஏங்க நம்ம வந்து வாழை போன்ற படம் எடுத்தார் இல்லையா நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜ், அவர் சொல்லியிருக்காரு இது போன்ற அவர் எப்படின்னு சொன்னால், சாணத்தில் இருக்கக்கூடிய அரிசி, சாணத்தில் முக்கி இருக்கக்கூடிய அரிசியை கூட அரசியல் பேச வைக்கக்கூடிய ஒரு நபர் யார்?
ம்.
மாரி செல்வராஜ். உண்மையா இல்லையா?
ம். ம்.
சாதாரணமான விஷயத்தை கூட அரசியல் பேச வைக்கக்கூடிய மாரி செல்வராஜ Amaran போன்ற ஒரு திரைக்காவியத்தை என் வாழ்நாள் பார்க்கலன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அப்போ எந்த அளவுக்கு கமலஹாசன் ஏமாத்திருக்கான் பாருங்க.
ம்.
எல்லாம் அந்த சென்டிமெண்ட் தான், அந்த இராணுவம் சென்டிமெண்ட், இராணுவம் சென்டிமெண்ட், இராணுவம் சென்டிமெண்ட்.
ம்.
ஆனால் உண்மையிலே முகுந்தன் வாழ்க்கை அப்படி இருக்குமா? இருந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ம். புரியுது.
இராணுவத்துக்கு நான் என்ன சொல்கிறேன், ஒரு இடத்த நோக்கி போகிறாங்க, இவர் பொண்டாட்டிக்கிட்ட லவ்ஸ் பண்ணிட்டு வர்றாரா, வண்டி போயிட்டு இருக்கு, அங்கே எதிரி எந்த நேரத்திலும் தாக்கப்படுவோம், தாக்கலாம், எல்லாமே நடக்கும்.
ம். ம். ம்.
அவன் எவனோ பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டே போனான், அதுவும் இவர் மேஜராக இருந்துக்கிட்டு.
ம்.
கொஞ்சம் லாஜிக்காக யோசனை பண்ணுங்க.
ம்.
மிகைப்படுத்தி தான் எடுத்திருந்தாங்க.
அப்போ முகுந்தனை இவனுங்க உயர்த்தி பிடிக்கிற மாதிரி பிடிச்சி முகுந்தனை பழத்தை தூக்கி போட்டிருக்கானுங்க.
ம்.
முகுந்தன்ற நபர் லவ்ஸுக்கு வயப்பட்டு அவன் மனைவி மீது வச்சிருந்த காதலுக்காக அவன் உயிரை விட்டான். ஓப்பனாக சொல்லணும்னா அந்த படத்தினுடைய விமர்சனம் இப்படி தான் செய்யணும்.
ம். <laughs> ம். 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 புரியுது.
அவனுக்கு கொடுத்த அந்த பொறுப்பை உணர்ந்துக்காம அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அவன் வந்து தீவிரவாதியை அழிக்கணும்னு ஒரு இதை எடுத்துக்கிட்டு அதே நேரத்தில் தன் மனைவி மீது வச்சிருக்க நாட்டு பற்றை விட தன் மனைவி மீது அதிகமான பற்று வச்சு அவன் தன்னுடைய உயிரை கொடுத்தான் முகுந்தன் அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய என்னுடைய திரை இது விமர்சனம்.
ம். ம். இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து படம் எடுத்தா வந்து இலவச காட்சிகள், அப்புறம் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் விடுமுறைன்னு சொல்லிட்டு காஷ்மீரிக் ஃபைல்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. விடுமுறை எடுத்து நீங்க போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு இந்த இந்திய அரசு வந்து அனுமதிக்குது. இப்போ நீங்க செல்வ பெருந்தகை சொன்னது வரி விலக்கு. ஆனா வந்து குஜராத் சம்பவத்தை பத்தி ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் வந்து தடை செஞ்சாங்க. தடையை மீறி சில தலைவர்கள் தமிழ்நாட்டிலேயே கூட வெளியிட்டாங்க. அப்போ வந்து இத்தகைய பிரச்சனை வரல. அது ஏன் இப்படி அனுமதிக்க மாட்டேங்குது இந்த சென்சார்?
அதாங்க இப்போ அந்த புல்வாமா தாக்குதல் 2 1 நான் ஒரு படம் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த சத்யபால் சிங் மாலிக் சொல்கிறதையோ அல்லது அர்ணாப் கோஸ்வாமி டைரியிலேருந்து எடுத்ததை கதை வச்சு நான் ஒரு படம் எடுத்தேன்னா அந்த படம் சென்சார் ஓகே ஆகுமா?
ம். ம்.
ஓகே ஆகுமான்றேன். ஏன்னா அது முழுக்க முழுக்க பிஜேபிக்கு எதிரானது.
ஆகாது.
ஓகே ஆகுமா? ஓகே ஆகும்.
ஆகாது.
அந்த படம் திரையிடப்படுமா? படம் விடாது.
படாது.
அப்போ அந்த படம் திரையிட்டு நல்லா இப்போ இந்த மாதிரி நல்லா ஓடிச்சின்னு சொன்னால் நிச்சயம் பிஜேபி மீதும்
ம். ம்.
இந்த பாசிச சித்தாந்தத்தின் மீதும் இந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எப்படி ஒரு வெறுப்பு உண்டாகும்? வருமா வராதா?
ம். வரும்.
அப்போ அது போன்ற படங்களை உண்மை கதைன்னா அதான் எடுக்கணும்.
புரியுது.
நீங்கள் முகுந்தது உண்மை கதை, உண்மை கதை யார் கேட்டாலும் உண்மை கதை, அது உண்மைதான், அப்படி தான் நடந்தது எல்லாமே சொல்லுங்க.
ம்.